இந்த மாதிரி நீங்கள் பாகிஸ்தானை பார்த்துட்டீங்க, சைனாவுக்கு தயாராகிட்டீங்க, இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த மீடியாக்கள், இந்த எதிர்க்கட்சிகள், இந்த குரூப் அதெல்லாம் எப்போ பார்ப்பீங்க? நான் அது வந்து பெரிய ஒரு தொல்லையாகவே இருக்குது அப்படின்னு நான் சொல்லலை, கேள்வி கேட்டிருக்கிறார்.
ஆம், இந்த கேள்விக்கு ரொம்ப நன்றிங்க. காரணம், அது நான் இன்டென்ஷனலாக இந்த விஷயத்தை நான் தொடாமல் வெளியே வந்தேனுங்க. காரணம், நம்முடைய ஆர்மி சீஃப் நேற்று சொன்னாங்க, பதினைந்து சதவீத நேரம் வந்து ஃபேக் நியூஸை நம்ம பேட்டில் பண்ணோம். இப்போ பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா ஐஎஸ்பிஆர் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அவங்களுடைய ஒரு மிலிட்ரியினுடைய ஆர்ம், ப்ரொபகேண்டா விங் அவங்க. ஸோ அந்த ஐஎஸ்பிஆர் செஞ்ச வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க எவ்வளோ பொய் பேசுறதுக்கு டைமிங் பண்ணாங்கன்னா, they kept the military briefing late late night கொண்டு வந்தாங்க, மிலிட்ரி ப்ரீஃபிங் பண்ணாங்க. பொய்யெல்லாம் சொல்லிடுவாங்க, அதெல்லாம் உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு அடுத்த நாள் நம்ம நாலு மணிக்கு நாம ஒரு ரெஸ்பான்சிபிள் பவராக பதில் சொன்னோம். ஸோ ஒரு ஒரு ரோக் நேஷன் வந்து பொய்யை பிரதானமாக மூலதனமாக வச்சு தான் இந்த வாரியை அவங்க எடுத்தாங்க. இங்கே பாருங்கள், இந்தியாவே வந்து நம்முடைய அஹ், புனித பொற்கோவில் மேலே நம்ம தாக்குதல் நாமளே நடத்திக்கிட்டோம். இந்த மாதிரி பல விஷயங்கள், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அழிச்சோம், ரஃபேல் ஆறு விமானம் விழுந்துச்சு, இந்த மாதிரி. ஸோ இது நமக்கு it's it's a lesson today. என்ன ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு எண்பத்தி எட்டு மணி நேரம் வார்ஃபேரில் that is a lesson. Information Broadcasting Ministry war room ஒன்று உருவாக்குனாங்க. அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அதற்கு தலைவராகவும், நம்முடைய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் துணைத் தலைவராகவும் அந்த வார் ரூமை மேனேஜ் பண்ணாங்க. Real time monitoring accounts, Twitter accounts, அதை வந்து ஒரு ஸ்பெஷல் பவர்ஸ் பயன்படுத்தி முடக்கிறது, அதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்தோம். ஒரு சிவிலியன் அத்தாரிட்டி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் நம்ம எக்ஸஸாக ஒரு விஷயத்தை பயன்படுத்தப்படும் பொழுது நாட்டு மக்களும் அது உடனே எப்படி என்ன நீங்கள் போய் இந்த மேகசினை போய் இது பண்ணிட்டீங்களே, நீங்கள் வந்து அஹ், இந்த மேகசினை ஏன் வந்து பண்ணுனீங்க, இதெல்லாம் இந்த முறை நடந்துச்சு. மூன்று நாலு கேள்விகள் கேட்டாங்க. Because we are war time. அதுவும் நம்ம மக்களும் பழகி கொள்ள வேண்டும். வார் டைமை நம்ம வார் டைமாக பார்க்கணும். நம்ம வந்து ஒரு பீஸ்ஃபுல் டைமை பீஸ்ஃபுல் டைமாக பார்க்கணும். ஏன்னா நம்ம டெமோக்ரஸி ஆழமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. நமக்கு ரொம்ப அக்கௌண்டபிலிட்டி அதிகம். பாகிஸ்தான் மாதிரி ஜீரோ அக்கௌண்டபிலிட்டி இல்லை. ஒரு ட்விட்டரை பேன் பண்ணால் கூட நாம காரணம் சொல்ல வேண்டி இருக்குது. அது நேச்சுரல். நாம் அதிலிருந்து அந்த பா பார்வை நீங்கள் பாருங்கள். இரண்டாவது, எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை ஆஹ், எப்பொழுதுமே நாம் சொல்லுவோம், அவங்க அரசியல் செய்வாங்க, அரசியல் செய்வது எதிர்க்கட்சிகளுடைய வேலை. ஆம், இந்த நேரத்தில் நம்முடைய குறிப்பாக நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் உட்பட ஒரு விஷயத்தை சொன்னாங்க, இல்லை நீங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு அட்வான்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து சண்டைக்கு போனீங்க அப்படின்னு. அது வந்து ஜெய்சங்கர் அவர்கள் பலமுறை அதை கிளாரிஃபை பண்ணாங்க. இல்லை, நாங்கள் பண்ணலை, நாங்கள் அட்டாக் பண்ணிட்டு டிஜிஎம்ஓ கம்யூனிகேட் பண்ணாங்க, பாருங்க ஒன்பது இடத்த அடிச்சிட்டோம், பிரச்சனை முடிஞ்சது, நீங்கள் வேலையை பாருங்க, நாங்கள் வேலையை பார்க்குறோன்னு தான் சொன்னோம். திரும்ப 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 அவங்க பேசுவது, உதாரணத்துக்கு சசி தரூர் அவங்கெல்லாம் அன்னைக்கு கொண்டாடப்பட வேண்டியவர்கள். காரணம், இந்தியாவுக்காக ஒருங்க நிற்கும் பொழுது அதுலேயும் சில விஷயங்கள், அஹ், சில அரசியல் கட்சிகள் வெஸ்ட் பெங்காலில் அது எல்லாமே தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். அது வாக்காளர்கள் உங்கள் கையில் இருக்கு. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வாக்கு செலுத்தும் பொழுது you got to look at a responsible political party. யார் ரெஸ்பான்சிபிளாக இருக்காங்க, யார் அக்கௌண்டபிளாக இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்ம அஹ், குறிப்பாக குறிப்பாக அந்த ஃபேக் நியூஸை பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் ஒன்றிணைஞ்சு செஞ்சாங்க. அதாவது உடைக்கிறதுக்கு பாகிஸ்தானுடைய ஃபேக் நியூஸை வந்து பாட்ஸை உடைக்கிறதுக்கு எத்தனையோ இந்தியர்கள் அமெரிக்காவில், ஜெர்மனில் குரூப் குரூப்பாக ஃபார்ம் பண்ணி வந்தாங்க. It's a lesson for us. நாம் எப்படி அதை ஆர்கனைஸ் ஆகணும் அப்படிங்கன்னா ஒரு போரை பொறுத்தவரை சில விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும். ஸோ குறிப்பாக நெரட்டிவ் செட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பொய்யை பேசும் பொழுது எப்படி அதை நம்ம வந்து, ஏன்னா நம்ம உண்மையை மட்டும் பேசுகிறோம், பொய்யை பேசும் பொழுது நிறைய உண்மைகள் பேசினா தான் பொய்யை வந்து நம்ம அவிழ்க்க முடியும். அதை வந்து எப்படி கவுண்டர் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் சில லேர்னிங்ஸ் நமக்கு. என்னை பொறுத்தவரை நான் ஒரு சிவிலியனாக ஒரு சாதாரண மனிதனாக நான் சொல்கிறேங்க, கவர்மெண்டுடைய வியூ பாயிண்ட் கிடையாது. Will become better, இன்னும் நம்ம பெட்டர் ஆகணும். குறிப்பாக ஓவைசி போன்றவர்கள், ரங்கராஜ் பாண்டே சார் சூப்பராக சொன்னார். ஏன்னா அவருடைய அக்ரெசிவான ஸ்பீச் எல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கே ஒரு சந்தோஷம். என்னதான் எதிரும் புதிருமாக இருந்தாலும் கூட வெளியே போகும்பொழுது இந்தியாவுக்காக ஒன்றாக நிற்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம் நமக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கெயின்ஸ் ஓவரால் நமக்கு வந்து நல்ல கெயின்ஸுங்க. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்முடைய மிலிட்ரி பிரீஃபிங் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம். கான்ஷியஸாக லேடி ஆஃபீஸர்ஸ், அந்த லேடி ஆஃபீஸர்ஸ் எப்பொழுதுமே ஆர்மிக்கு வந்து மதம் கிடையாது. யூனிஃபார்ம் போட்டதுக்கப்புறம் யூனிஃபார்ம் போட்ட யாருக்குமே நம்ம மதமோ ஜாதியோ அடையாளப்படுத்துவதில்லை. இருந்தாலும் ஒரு கான்டெக்ஸ்டுக்காக அவங்க அவங்களுடைய எந்த ரிலீஜனில் அவங்க வழிபடுறாங்க, that is also important. குறிப்பாக அந்த இரண்டு சீனியர் ஆஃபீஸர்ஸ் வந்தாங்க. That is also a message we have communicated that India is a secular country, we are together. எங்களுக்குள்ள நீங்கள் அந்த பிரிவினைவாதத்தை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் நம்முடைய போஸ்டரிங் கடைசி நாளில் அது கூட தமிழ்நாட்டில் சில பேர் கேட்டாங்க, என்னங்க ராம்சரித்திர மனசெல்லாம் கோட் பண்ணுறாரு. ஏன்னா நம்மளுடைய army senior leaders, navy, air force senior leaders last day briefing பார்த்தீங்கன்னா it is one of the masterful briefing. அவங்களுடைய பிரீஃபிங் எல்லாம் ரொம்ப அருமையாக சொல்லியிருப்பாங்க. ராமரே இலங்கைக்கு போகும் பொழுது கூட கடல்கிட்ட வழிவிடுன்னு கேட்டார். நீ வழிவிட்டீங்கன்னா நாங்கள் வந்து பாலத்தை போட்டுக்கிறோம். பொறுமையாக இருந்தும் கடல் வழிவிட முடியாது என்று சொன்ன பிறகு வில்லை எடுத்து கடலுக்கு காட்டிய பிறகுதான் கடல் வழிவிட்டது அப்படின்னு ஒரு அருமையாக ஒரு ராமச்சரித்திர மனசுலேருந்து ஒரு கோட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பாகிஸ்தானுக்கு சில நேரத்தில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு அப்படின்னு. அது சில பேர் கேட்டாங்க, என்னங்க ரிலீஜியஸ் பிரீஃபிங் சொல்லிட்டாங்க, ரிலீஜியஸ் பிரீஃபிங் வந்துருச்சு. இதை மட்டும் நான் பாண்டே சார் அனுமதியோடு இரண்டு நிமிஷம் அதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. ஒரு கான்டெக்ஸ்ட். இந்தியாவை பொறுத்தவரை நாம் ஒரு விஷயத்தை நல்லா உணர்ந்துக்கணுங்க. இது ஒரு ஹிந்து நாடு அப்படின்னு நம்ம சொன்னால் இது ஹிந்து மதத்தை மையப்படுத்தி இருக்கக்கூடிய நாடு என்று சொல்வதை விட ஹிந்து வாழ்வியல் முறையை மையப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்து வாழ்வியல் முறைக்கும் இந்து இன்னைக்கு ரிலீஜியன் அப்படின்னு அந்த டாக்டரினுக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ். அது எல்லாருமே நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு காசி எடுத்துக்கலாம். காசி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நான்கு தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் நைன்டி ஃபோரில் முதன் முதலாக பனாரஸ் தாக்கப்பட்டது. உடைச்சிட்டாங்க, முஸ்லீம் இன்வேடர்ஸ் வந்து உடைச்சிட்டு போயிட்டாங்க. பன்னிரெண்டு பன்னிரெண்டு டுவெல் டுவெல்லில் ஒரு ஒரு பெங்கால் ஒரு சேனா டைனாஸ்டி விஸ்வரூபா அவர் வந்து ஒரு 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 கம்பத்தை நடுறார். உடஞ்சி போன காசி கோவில் ஒரு கம்பத்தை நட்டு என்ன சொல்றாருன்னா, இது மகாதேவனுடைய விக்டரி கம்பம் அப்படிங்கிறார். டுவெல் டுவெல். ஸோ பெங்காலு காசிக்கு என்ன சம்பந்தம்? பட் ஒரு ராஜா வந்து நடுறார், நீ உடைச்சிட்ட, இருந்தாலும் இது மகாதேவனுடைய இடம். பன்னிரெண்டு ஐம்பதுல டுவெல் ஃபிஃப்டி குஜராத்தில் சேத் வஸ்துபால் அப்படிங்கிற ஒருத்தர் அப்பவே ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறாரு, காசி கோயிலை திரும்ப கட்டுங்கப்பான். குஜராத்துக்கும் காசிக்கும் என்ன சம்பந்தம்? பன்னிரெண்டு எழுபத்தி ஆறு ஹொய்சலா கிங் கர்நாடகால வீர நரசிம்மா டூ அவர் என்ன சொல்றாருன்னா, நீ காசி போய் வழி வழிபட்ட அப்படின்னா நீ ஜிசியா டேக்ஸ் கொடுக்கணும். ஜிசியா டேக்ஸ் கொடுக்காம காசியில் இப்போ வழிபடுறதுக்கு அனுமதி இல்லை. கர்நாடகாவில் ஹெப்பாலே அப்படிங்கிற ஒரு கிராமத்தை எழுதி வைக்கிறாரு. இந்த கிராமத்திலிருந்து வரக்கூடிய வருமானம் சவுத் இந்தியாவிலிருந்து யாரு காசிக்கு போனாலும் ஜிசியா டேக்ஸை நான் கட்டுறங்கிறார் வீர நரசிம்மா த்ரீ. நீங்க ட்ரேஸ் பண்ணி பாருங்க, காசி ராஜாவுக்கும் ஹொய்சலாவுக்கும் என்ன சம்பந்தம், காசி ராஜாவுக்கும் சேனா டைனாஸ்டி பெங்காலுக்கு என்ன சம்பந்தம்? அதன் பிறகு நீங்க பாருங்க, இன்னைக்கு நாம சீக்கியர்கள் அவங்க வந்து ஹிந்து சீக்கியர்கள் பேசுறோம். மகாராஜா ரஞ்சித் சிங் போய் கோல்டு பிளேட் அடிக்கிறார். மராட்டி ராணி அகில்யபாய் ஹோல்கர் முன்னூறாவது பிறந்த நாள் விழா நம்ம கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவங்க திரும்ப அந்த டெம்பிளை கட்டுறாங்க. ஸோ ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்கும் பொழுது ஒரு சிவிலைசேஷன் மார்க்கர், நாம எல்லோரும் ஒன்றாக நின்று இருக்கின்றோம். எப்பொழுதுமே நாம வடக்கு தெற்குன்னு பார்க்கலீங்க. மகாபாரதம் சாப்டர் ஒன்பது பீஷ்ம பருவத்தை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கேட்குறாங்க பாரத வருஷங்கிறது என்ன அப்படின்னு. நான் சொல்றது மகாபாரதத்தில் சாப்டர் ஒன்பதுல பாரத வருஷம்னா என்ன, சண்டை போட்டுக்கிறாங்களே குருஷேத்ராவை லொக்கேட் பண்ணுங்கிறாங்க. அன்னைக்கு அந்த சாப்டர் நைன்ல லொக்கேட் பண்றாங்க. பாரத வருஷங்கிறது என்ன, இருநூத்தி ஐம்பது நாடுகள் இருக்கக்கூடிய பாரத் வர்ஷா. சோழாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க மகாபாரதத்துல, திராவிடாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க, உத்கல் வார்த்தையை பயன்படுத்துறாங்க, கிர்கிஸ்தான் லொக்கேட் பண்றாங்க, கஜாகிஸ்தான் லொக்கேட் பண்றாங்க. இருநூத்தி ஐம்பது நாடுகள் அடையாளப்படுத்துறாங்க. அதன் பிறகு அதோடு நிக்கல, முன்னூறு வழிபாட்டு தலங்களை மகாபாரதத்தில் அடையாளப்படுத்துறாங்க. முன்னூறு வழிபாட்டு தலங்கள் எப்படி கனெக்டட், அதோட நிக்கலீங்க. முப்பது பெரிய ஏரிகளை மையப்படுத்துறாங்க மகாபாரதத்தில். இது முப்பது ஏரிகள் இருக்கக்கூடிய நாடு. அதோட அவங்க நிக்கலீங்க. நூத்தி ஐம்பது மவுண்டைன் ரேஞ்சஸ், மலைகள் இருக்கக்கூடிய ஊரை சொல்றாங்க. அப்ப குருஷேத்திர போருக்கும் திராவிடம் சோழா இது பயன்படுத்தக்கூடியதுக்கும் நீங்க பாருங்க. ஸோ they are connecting. இது பாரத வருஷம், இங்க தான் குருஷேத்திரால போர் நடக்குது. விஷ்ணு புராணம் நாம இன்னைக்கு சண்டை போட்டுக்கலாம். சில பேர் சொல்றாங்க விஷ்ணு புராணங்கிறது கிறிஸ்துக்கு ஐந்து நூற்றாண்டு முன்னாடி எழுதப்பட்ட, சில பேர் சொல்றாங்க கிறிஸ்து இறந்த பிறகு நான்கு நூற்றாண்டு. விஷ்ணு புராணத்தில் கேட்கறாங்க பாரத வருஷம் என்னன்னு. கடலுக்கு மேலையும் இமயமலைக்கு கீழையும் இருக்கிறது பாரத் வர்ஷா. அதோட நிற்கலீங்க. அப்ப கூட நம்ம சொல்லலாம் சும்மா ஏதோ அடிச்சுட்டு போயிட்டாங்க. இமயமலையிலிருந்து கீழே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டீங்கன்னா அது ஆயிரம் யஜ்னாவா இருக்கும். ஒரு யஜ்னா மூன்று புள்ளி ஒன்று ரெண்டு கிலோமீட்டர். அப்போ மூவாயிரத்தி நூத்தி இருபது கிலோமீட்டர் ஸ்ட்ரெயிட் லைன். எங்க சொல்றாங்க? விஷ்ணு புராணத்துல சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு யாராச்சும் உட்காந்துக்கிட்டு வடக்கு தெற்குன்னு சொன்னாங்கன்னா அவங்க பெரிய முட்டாள்கள். காரணம், இவ்வளவு சரித்திரம் நம்முடைய நாட்டில் இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. விஷ்ணு புராணத்திலிருந்து மகாபாரதத்திலிருந்து ஒரு காசி அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு தலத்தை இவ்வளவு சொல்ல முடியும். இத்தனை பேர் நின்னாங்க. ஏன் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதுல மார்த்தாண்ட ராஜா வந்து கொலைச்சல்ல போய் யார் அடிச்சாருங்க? டச் அடிச்சார். அவர் என்ன தமிழ்நாடு கேரளான்னு பார்த்தாரா? டச்சு உள்ள கூடக்கூடாது, அவர் போய் அங்க தூக்குனார்.
அஹோம் டைனாஸ்டி அஸ்ஸாம்ல, அது வரைக்கும் அவுரங்கசீப் அனுப்பிச்ச மிகப்பெரிய படையை அஸ்ஸாம் நோக்கி அஹோம் டைனாஸ்டி போய் தோக்கடிச்சாங்க. ப்ராஃபட் முகமது அறுநூத்தி முப்பத்தி இரண்டு இறந்த பிறகு வெறும் நூறு வருஷத்துல அட்லாண்டிக் ஓஷன்ல இருந்து கிட்டத்தட்ட சைனா வரைக்கும் கேலிப் பவர் இருந்துச்சு. கேலிப்ஸ் நூறு வருஷம் செவன் தேர்ட்டி டூக்குள்ள பிடிச்சிட்டாங்க. ஆனா இந்தியாக்குள்ள வர்றதுக்கு ஆறுநூறு வருஷமாச்சு. லலிதாதித்யன் நின்னார் காஷ்மீர், அவரை தாண்டி வர முடியல. ஐநூறு வருடங்கள், அதாவது எல்லா பக்கம் நூறு வருஷம் போயிட்டாங்க. ஆனால் இந்தியாக்குள்ள வர ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ் தேவைப்பட்டுச்சு. அவங்க வந்து தமிழ்நாடு, கர்நாடகா, காஷ்மீர்னு பார்த்தாங்களா? ஸோ அதனால் இன்னைக்கு ஆர்மி சீஃப்னுடைய பிரீஃபிங் பார்த்தீங்கன்னா தே கோட்டட் this history. அதை கூட தவறாக புரிந்து கொள்ள, அதான் நான் ரங்கராஜ் பாண்டே சார் அனுமதியோடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கிட்டேன். கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா புக் எடுத்து பாருங்க sir, original constitution of India, Nandalal Bose அவருடைய பெயிண்டிங் தான் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா. சாதாரணமாக நம்ம ஒரு நாலு வார்த்தை எழுதி வீசிட்டு போகலீங்க, திறந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்ஸ் இருக்கும். ராமாயணா, மகாபாரதா, நடராஜரனுடைய தாண்டவம், இதெல்லாம் ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன்ல பெயிண்ட் பண்ணி தான் கான்ஸ்டியூஷன் புக்கை நம்ம எடுத்தோம். அதுல இந்தியாவினுடைய சரித்திரத்தை முழுமையாக இருபத்தி இரண்டு சாப்டர் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு ஒரு சாப்டருக்கும் ஒரு இமேஜ் கொடுத்தோம். ஒரு ஒரு சாப்டர் மோகன் ஜடரோ, ஹாரப்பா, சோழாவுனுடைய நேவி, சோழாவுனுடைய நேவி படைய கான்ஸ்டியூஷன்ல ஒரு சாப்டர் கொடுத்துருக்கோம். அதை நந்தலால் போஸ் அவங்க பிரிண்ட் பண்ணி கான்ஸ்டியூஷன் கொடுத்து, வெறும் கான்ஸ்டியூஷனுங்கிறது புக் இல்லைங்க, கான்ஸ்டியூஷனுங்கிறது வார்த்தைகள், அதில் பிக்சர்ஸ் இருக்கு. அதைத்தான் இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நாம் ஏற்றுக்கொண்டோம். அதை ஏன் பார்க்க மாட்டாங்க? இந்தியாவுடைய ஹிஸ்டரி இந்த அளவுக்கு நம்ம டிபீட் பண்ணும்போது இதுல சிறுபிள்ளைத்தனமான எப்படி அவங்க வந்து ராம் சரித்திர மனசை சொல்லலாம், எப்படி அவங்க சிவதாண்டவத்தை போடலாம். ஏன்னா ஆர்மி பிரீஃபிங் போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஸோ ஜேர்னலிஸ்ட் முந்நூறு பேர் ஐநூறு பேர் உட்கார்ந்துருக்காங்க நேஷனல் மீடியா சென்டரில். சிவதாண்டவம் போடுறாங்க, பிரம்மோஸ்
பிரம்மோஸ் வார்க்கரிய சுவாமி சரணம். வார்க்கரிய சுவாமி சரணம்.
பிரம்மோஸ்னுடைய வார்க்கரை சாமியை சரணம் ஐயப்பான்னு நம்ம மேஜர் சார் சொல்றாரு. நம்முடைய மெட்ராஸ் ரெஜிமெண்ட் தம்பீஸ். ஸோ எல்லாருமே நாம் ஒரு லோக்கல் அடையாளம். இன்னைக்கும் பாரத் மாதா கி ஜே. காரணம், பாரத நிலத்தில் இருக்கக்கூடிய நாம் பாரத அன்னையை வணங்குகின்றோம். இந்த புரியாதவங்க இந்த நேரத்தில் சில விஷமத்தனத்தை பண்ணாங்க. ஆனால் அவங்களும் கொடியை பிடிச்சி ரோட்டுக்கு வர வேண்டியதாக போயிச்சல சார் சென்னையில். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.